சோத்த வேற வடிச்சாச்சு. இந்த பூ மாதிரி எங்கிட்டு போனான்னு தெரியலையே. பைய கொண்டு உள்ள வைக்க சொல்லலாம்னா நம்ம வைக்கலான்னா கையை ஆடும், கீழே இதை போட்டு உடச்சிடக்கூடாத, ஏதாவது தூசியோடு விழுந்துடக்கூடாது. ஏன் பூ மாதிரியே, ஏன் பூ மாதிரியே கொஞ்சம் வாடியே. மீன் நல்ல மனமாக இருக்கு. இன்னைக்கு குழம்பு நல்ல ருசியாக இருக்கும். அம்மியில் வேற வச்சு அரைச்சிருக்கோம், நல்லா இருக்கும். அடி என்னடி செய்ய, இங்கே வா. பிள்ளையே என்ன செஞ்சுட்டு கிடக்காலோ தெரியல. அடி பூ மாதிரி இங்கே வா கொஞ்சம்.
என்ன அப்பத்தா ஏன் கூப்பிட்ட? சத்த நேரம் படுத்திருந்தேன், காலையிலே எந்திரிச்சோம்ல.
அடி காலையில் எங்கிட்ட எந்திரிச்ச? வழக்கமாக எந்திரிக்க வர சத்த ஒரு அரை மணிக்கு முன்னாடி எந்திரிச்சிருப்ப. அப்படி தானே இதுக்கா தூங்குவ? உடனே என்ன சொன்னேன், கறி புளி நம்ம சேர்ந்து வைக்கலாம், அம்மைக்கு உடம்பு முடியல சொல்ல தானே செஞ்சேன். உள்ள என்ன பண்ணிட்டு இருக்குவ?
அப்பத்தா நீ தான் எல்லாம் அழகோல வைப்ப கறி புளியெல்லாம், நான் வச்சா நல்லாவே இருக்கும். அதான் எங்க அப்பத்தாவே வச்சிரட்டும்னு இருந்தேன்.
அடியே கறி புளியெல்லாம் நான் வச்சுக்கிறேன். இந்த சோத்தை கொண்டு உள்ள வைடியே, பூச்சி கீச்சி விழுந்துடாம. நான் தூக்கினா என் கையாடும்ல, பானை விழுந்து உடஞ்சிரும். அம்மா என்ன செய்யா? அம்மா காய்ச்சல் தேவையா? அம்மால கொஞ்சம் படுக்க சொல்லுண்ணே, கொஞ்சம் ஓய்வு எடுத்தா கொஞ்சம் கேட்கும். என்ன படுக்க சொல்லு. அங்கே மாடை போய் தண்ணி பார்க்க எடுக்க செய்யாம நீ போ, மாட்டுக்கு தண்ணி வைக்கவும் கோழிக்கு தவிடு வைக்கவும் நீ போய் செய்டியே, பாவம் அவ.
அம்மா எங்கிட்ட படுத்து கிடக்கு? அம்மா வேலை தான் பார்த்துட்டு இருக்கு, கொள்ளையில பாத்திரம் கழுவிட்டு இருக்கு.
ஐயா எவ்வளோ கொஞ்சம் படுக்க சொல்ல வேண்டியதுதானே, இந்நேரம் உழைச்சிட்டு கிடக்காம்மா பாவம். காப்பி போட்டு நான் மூடி வச்சிருக்கேன், இதை கொண்டு கொடு.
அப்பத்தா எனக்கு காப்பி.
அடியே கொஞ்சம் தாடி பால் இருந்து நான் குடிக்க வச்சிருந்தேன். பின்ன அவளுக்கு உடம்பு முடியல, கொஞ்சம் சூடாக குடிச்சா இதமாக இருக்கும், அதான் காப்பி போட்டு வச்சிருக்கேன். உனக்கு பேராட்டி போட்டு தரேன். என்னதாயி இதை கொண்டு கூடு. என்னங்கத்த நீங்கள் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இருக்கட்டும் அத்தை, நான் செய்வேனே. என்னதாயி உடம்புக்கு பற்றி தேவையா? கொஞ்சம் படுத்து ஓய்வு எடுக்க வேண்டியதானே, பாத்திரத்தை போட வேண்டியதானே, நான் அப்புறம் நாள் இருந்து கழுவுவேனே. இல்லத்த இப்போ கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்லத்த, இருக்கட்டும். நீங்கள் எந்தீங்க, நான் கறி வைக்கேன். இருக்கட்டும் தாயி, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடு. இந்தா இந்த காப்பியை கூடி, உனக்கு தான் போட்டேன், அவட்ட கொடுக்க சொல்லிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. எத்த நீங்கள் இந்த வயசான காலத்துலேயும் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களே, என்ன எங்கள் அம்மா பார்த்த மாதிரியே பார்த்துக்கிட்டியே, ரொம்ப நன்றி அத்தை. எனக்கு இப்படி ஒரு அத்தை கிடைக்க நான் கொடுத்து வைக்கணும். ஏன் காமாட்சி வருத்தப்படுத? நீ என்ன பார்த்துக்கிட்டியாத்தா? எனக்கு உடம்பு முடியாமல் கிடக்கும்போது என்ன நீ பார்க்கலையா? அதை மாதிரி தானேம்மா, நீ என் மாவ மாதிரி தானே. எனக்கு வயிற்றுல தான் மாவா பிறக்கல, உன்னையும் அவளா நான் நினச்சிருக்கேன்.
என்ன இன்னைக்கு மாமியாரும் மருமகளும் பாசத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறீங்க?
கவலைப்படாத காமாட்சி, உன் குணத்துக்கு நல்லா இருப்ப தாயி. என் மவனும் சீக்கிரமே வந்துருவான் தாயி, கவலைப்படாத.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. சொன்ன கதை.
அடியை பூமாரி, என்ன வாய் நீண்டுட்டு இருக்கு உனக்கு? மறுவாதிக்கு பேசாம இருந்துக்கோ, உள்ள போடி.
ஆமா, நான் உள்ள போவேன். அந்த அப்பத்தா வெளியே வான்னு கூப்பிடும், நீங்க மறுபடியும் உள்ள போங்கன்னு சொல்லுவீங்க. நான் அது எதுக்கு இங்கிட்டே நிக்கிறேன்.
சரி தாயி, சோறு வடிச்சிட்டேன், குழம்பு இருக்கு வச்சுட்டேன், மீன் குழம்பு கொதிக்க போகுது. வேற ஏதாவது வைக்கணுமா தாயி? இல்லை அப்பத்தா. இல்லைங்க அத்தை, இதுவே போதும். பாவம், நீங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கதே பெரிய விஷயந்தான். சரவணனுக்கு தான் மீன் பொரிச்சதுன்னா ஆசைப்படுவேன், அதை வேணா நான் அப்புறமா பொரிச்சுக்கிறேன் அத்தை. சரிங்க அத்தை, நீங்கள் இங்கிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். இருக்கட்டுதா, நீ வேணா கொஞ்சம் படம் போய். இல்லைங்க அத்தை, சுக்கு காப்பி பிடிச்சேன்ல, இப்போ கொஞ்சம் தேவையில்ல. நீங்கள் இருங்க தள்ளி, நான் பார்த்துக்கிறேன். பூமாரி போ, அந்த சோத்தை கொண்டு உள்ள வை.
ஆ வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஆமாம், இலவச பரிசோதனைக்கு போனீங்களே, என்ன சொன்னாங்க? அப்பத்தா காமிச்சியா கொண்டு?
ஆமா கொண்டு காமிச்சேன். அது அப்பத்தா கண்ணெல்லாம் நல்லாதான் இருக்கான், ஒரு குழப்பமும் இல்லையா. எனக்கும் காமிச்சேன். எனக்கு கொஞ்சம் கண்ணாடியை மாற்ற சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வருஷம் போட்டு அடுத்த வருஷத்துல கண்ணாடியை மாற்றிருங்கன்னு இருக்காங்க. கொஞ்சம் மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி தந்திருக்காங்க, அதை சாப்பிட்டாலே சரியாயிருமா. அப்புறம் அந்த கீரை, காய்கறி, கத்திரிக்காய், கித்து வெண்டைக்காய், முருங்கைக்காய்னு ஒவ்வொரு சூப்பாக வச்சு குடிக்க சொல்லியிருக்காங்க.
டாக்டர் சொல்லுவார், அவருக்கு என்ன, நம்ம வீட்டில் வைக்கிற சாப்பாடை ஒழுங்காக சாப்பிட்டாலே போதும், ஒழுங்கா தின்னா நூறு வயசுன்னு சொல்லுவாங்க.
இப்போ உனக்கு அஞ்சாறு செங்கல் பறக்கி தாரேன், நல்ல நொறுங்க நொறுங்க தின்னு நூறு வயசுக்கு இருப்ப.
அடியே அப்படி இல்லடியே, சாப்பாடை நல்லா மென்று மென்று சாப்பிட்டா நூறு வயசுன்னு சொல்லுவாங்க. கடல பொடி அபந்த மாட்டியே, நீ சாப்பிட வேண்டியதானே?
நீ தானே சொன்ன, அதான் சொன்னேன்.
அம்மா, அம்மா.
யாரு யாருங்க ஐயா நீங்க?
அம்மா, இது முருகேசன் அண்ணன் வீடு தானே?
ஆமா, முருகேசன் மவன் தான். நீங்க யாரு, எங்கேருந்து வந்திருக்கீங்க? உங்களை முருகேசனை தேடி வந்திருக்கீங்களே. பூமாரி உள்ள போதாயி.
பாரேன் பாரேன்.
உள்ள வாங்க தம்பி, வாங்க. இருங்க ஐயா. என்னய்யா, என் மவனை எங்கேயாவது பார்த்தீங்களா? சொல்லதான் வந்திருக்கீங்களா ஐயா?
இல்லம்மா, இல்ல, உங்க மகனை நான் பார்க்க வரல. ஆனா உங்க மகனை எனக்கு ரொம்ப தெரியும். இந்த நான் வந்து ஒரு புரோக்கர் ஆகும்.
உட்காரு, நான் தரகரா ஐயா? என்ன வீட்டு தரகரா?
இல்ல பாட்டிமா, நான் வந்து பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து கொடுக்கக்கூடிய புரோக்கரு.
நாங்கள் யாரும் பொண்ணு மாப்பிள்ளையும் சொல்லலை ஐயா, நீங்கள் ஏதோ தப்பா வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு போல. என்ன நாங்கள் இப்போ பொண்ணு மாப்பிள்ளைலாம் ஒன்றும் பார்க்க மாதிரி இல்லையானே, உங்கள்கிட்ட யாராவது தப்பாக சொல்லி கொடுத்துருப்பாங்க போல. அதுவும் இல்லாமல் நாங்கள் தரகரெலாம் வச்சு இவ்வளோ நாள் ஆச்சு பார்த்ததே இல்லைனே. நாங்கள் குடும்பத்தில் ஏதாவது சொல்லி வச்சு எடுத்து யாராவது அக்கம் பக்கம் பழக்கத்தில் தான் பார்ப்போம்.
இல்ல தாயி, யாரும் கூப்பிட்டு நான் வரல. இங்க இப்ப பொண்ணு ஏதாவது பாப்பீங்களே, பையங்க இருக்காங்க இப்ப தெரியும், அதான் கேட்கலான்னு வந்தேன். நல்ல ஒரு பொண்ணு இருக்கு தாயி, அதான் உங்க மகனும் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
பையனுக்கா? பையனுக்கு இப்போ நாங்கள் பொண்ணு ஒன்றும் பார்க்க மாதிரி இல்லைங்களானே, கொஞ்ச நாள் கூட போட்டோன்னு இருக்கோம். காமத்தி சும்மா இரு, பிள்ளைகளுக்கு வயசு போயிட்டு இருக்குல்ல, இனி கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் எம்பிட்டு நாள் போக மூத்தவனுக்கு பார்ப்போம். ஐயா இங்கே உட்காருங்க ஐயா.
பாட்டியம்மா, நம்ம பக்கத்து ஊர்ல தான், எங்கிட்டும் இங்கே போக வேண்டாம், நம்ம பக்கத்து ஊர் தான். நல்ல பொண்ணு, நல்ல குடும்பம். அவங்களும் சொத்து சொத்தெல்லாம் கேட்கல, நல்ல குடும்பமா இருக்கணும், நல்ல குணம் குணமா இருக்கணும், குடும்பமா இருக்கணும் எதிர்பார்க்காக, பையனும் நல்லா இருக்கணும் எதிர்பார்க்காக. நான் அப்போ உங்க பையன் மூத்த பையன் எனக்கு தெரியும், பார்த்துருக்கேன், நல்ல பையன். அப்போ அதை மனசுல வச்சுட்டு தான் அன்னைக்கு வரணும் வரணும் இருந்தேன். இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிச்சு.
என்ன சொல்லுகிறேன், தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே.
என்னத்தா சொல்லு, எதுனாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். அண்ணன் மாதிரி தானே சொல்லு, இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு, மனசோட சொல்ல போற.
என்ன நாங்கள் முன்னாடி நல்லா இருந்தோனே, இப்போ தான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கோம். எங்கள் வீடெல்லாம் கொடுத்துட்டோம், இப்போ இந்த பழைய வீட்டில் இருக்கோம். இதுவும் நாலரை சென்ட் தான், பழைய வீடு தான், இது எங்களுக்கு சொந்தம் தான். இருந்தாலும் பொண்ணு வீட்டில் எதிர்பார்ப்பாங்கல்ல.
இல்ல தாயி, அதெல்லாம் எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் வந்தேன். ஒன்றும் தெரியாம நான் வரமாட்டேன்ல தாயி. உங்க கதை எல்லாம் எனக்கு தெரியும், எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க எல்லாம் தெரியும். அந்த குடும்பத்திலேயே எல்லாம் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. சரி உங்களுக்கும் பேசுவோம், உங்களுக்கு பிடிச்சாதான் நம்ம நடத்த முடியும், அதான் கேட்க வந்தேன். உங்களுக்கு இப்ப எல்லாம் சம்மதம் சொல்லியாச்சுன்னா நான் பொண்ணு வீட்டுக்கு போயிருவேன் பேசுறதுக்கு.
என்ன எங்களுக்கு சம்மதம் தான், இருந்தாலும் மாரியும் சரவணனும் வரட்டுமே, ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்லுதானே.
அப்படியா தாயி? அதுக்கு என்ன, பிள்ளைகிட்ட கேட்டு தானே எதுவுமே செய்ய முடியும். இந்த காலத்து பிள்ளைகள்ட்ட கேட்டு தானே நம்ம செய்யணும். சரி தாயி, நீ வீட்டுல எல்லாம் கூட மாட்ட பேசி எடுத்து வை, நாளைக்கு சாயந்தரம் நான் வாரேன். என்னம்மா?
ஐயா பொண்ணு எப்படி?
பொண்ணு நல்ல குணம் பாட்டிமா. பொண்ணுக்கு பேரு துளசி. புள்ள பன்னெண்டு பேரை படிச்சிருக்கு. நல்ல புள்ள, குணமான புள்ள, நல்ல அடுப்பு சொல்லிலாம் நல்லா செய்யும், உங்களையும் நல்லா பார்த்துக்கிடுவோம்.
பொண்ணு பன்னெண்டு வரை படிச்சிருக்காளா? பிற என்ன, பெரிய படிப்பு தானே. ஐயா ஒத்த பிள்ளை தானா?
இல்ல பாட்டிமா, ஒரு அண்ணங்காரன் இருக்கான். இந்த பிள்ளைக்கு முடிச்சுட்டு தான் அவனுக்கு முடிக்கணும் இருக்காக. அவனுக்கு குறிப்பு நம்மகிட்ட தான் இருக்கு.
அப்படியா? அப்போ அவங்க குடும்பத்தில் உள்ள பொண்ணு மாப்பிள்ளை நீங்கள் தான் பார்த்து கொடுத்துருக்கீங்க என்ன?
ஆமா பாட்டிமா, நான் தான் பண்ணி வைக்கேன். நம்ம ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி வச்சோம்னு வைங்களேன், அவங்க அறுபதாம் கல்யாணம் இல்ல எண்பதாம் கல்யாணம் முடியுது வர நல்லா இருப்பாங்க. அதான் நம்ம கைராசி. அவங்க குடும்பத்துல எல்லாத்துக்கும் நான் தான் பார்த்து வச்சேன். சரிங்க பாட்டிமா, அப்ப நான் போயிட்டு வரேன். நாளைக்கு நல்ல செய்தியா சொல்லுங்க என்ன.
ஐயா ஈரி ஒரு முடக்கு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போகலாம். ஏ பூமாரி காப்பி போட்டியா கொண்டா.
இல்ல இல்ல பாட்டிமா, நான் கல்யாணம்னா முடியட்டும் நல்லபடியா. விருந்தே உங்க வீட்டுலதான்.
அப்புறம் என்ன, இந்த எங்களால் ப்ரோக்கர் ஃபீஸெல்லாம் ரொம்ப கொடுக்க முடியாது. நாங்கள் எம்பிட்டுனாலும் ப்ரோக்கர் வச்சு ஒன்றும் பார்க்கல. நாங்களாக ஏதாவது செய்வோம், வாங்கிக்கிடுங்க நல்லபடியாக.
ஏதை முத கண்ணால முடியட்டும் நல்லபடியா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். நான் வந்து அம்பிட்டு கேட்க மாட்டேன் தாயி, உங்களால என்ன முடியுமோ அதை கொடுங்க, அவ்வளவுதான். சரிங்க பாட்டிமா, அப்ப நான் போயிட்டு வரேன் என்ன. நல்லதே நடக்கட்டு. சரி தாயி, அப்ப நான் போயிட்டு வரேன் என்ன. பிள்ளைகிட்ட கேட்டுட்டு நல்ல பதிலா சொல்லு என்னம்மா.
ஆ சரிங்கண்ணே, சரி.